காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழாவையொட்டி 30வது ஆண்டாக பொம்மலாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அழிந்து வரும் கலையாக உள்ள பொம்மலாட்டம் நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் குழந்தைகளுடன் குடும்பமாக தரையில் அமர்ந்து பொம்மலாட்ட நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசன விழாவையொட்டி 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பொம்மலாட்ட கலை நிகழ்ச்சி கோவில் நிர்வாகம் சார்பில் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் நடப்பு ஆண்டு ஆருத்ரா திருவிழா ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அதிகாலை நடைபெறுவதையொட்டி பொம்மலாட்ட நிகழ்ச்சி டிசம்பர் 29 முதல் ஜனவரி 2ஆம் தேதி வரை 5 நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. இன்று நடைபெறும் பொம்மலாட்ட நிகழ்ச்சி சுவாமி புறப்பாடு நடைபெறும். பின் கும்பகோணம் முருகன் சங்கீத பொம்மலாட்ட சபையினரின் முருகன் திருக்கல்யாண பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அழிந்து வரும் கலையாக இருக்கும் பொம்மலாட்ட கலை இந்த திருக்கோவிலில் நிகழ்ச்சியாக நடைபெற்ற பொழுது சுற்றியுள்ள பல்வேறு பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் குழந்தைகளுடன் குடும்பத்தோடு தரையில் அமர்ந்து பொம்மலாட்டம் நிகழ்ச்சியை ஆர்வமுடன் கண்டு களித்தனர்.
ஆஹா, பிள்ளையாரப்பா, பிள்ளையாரே, இன்னைக்கு என்ன பூஜை செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த பூஜை நைவேத்தியத்தெல்லாம் நீத்தி போல நீ எடுத்துக்கணும் பிள்ளையாரே. ஓம் மகா கணபதே நம ஓம் பிள்ளையாரே நம ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இருக்கின்றேன். ஓ பொய்யா பிள்ளையாரே நம ஓம். பொல்லா பிள்ளையாரே நம ஓம். பொல்லா பிள்ளையாரே நம ஓம்.
பிள்ளையாரே, அதீத பிரியம் வைத்திருக்கின்றாய். உன் அன்பிற்காகவும் தான் கட்டுப்பட்டு வந்திருக்கின்றேன் நம்பி.
ஆஹா,
இதோ பட்சணங்களை உண்கின்றேன். ஆஹா நம்பி, பட்சணங்கள் நேற்றை விடவும் மிகவும் சுவையாகவும் அருமையாகவும் இருந்தது நம்பி.
ஆஹா, அற்புதம்.
என் மீது அதீத பக்தி கொண்டு பட்டணங்களை தினந்தோறும் கொண்டு வந்து படைக்கின்றாய். அளவற்ற அன்பை வைத்திருக்கின்றாய். இந்த அன்பிற்கு அடையாளமாக உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தருகின்றேன் நம்பி.
ஆஹா, என்ன கேட்க போறேன் பிள்ளையாரப்பா? எங்க பார்த்தாலும் நான் வீணா போனவன் அப்படின்லாம் திட்டுறாங்க. உனக்கு ஒண்ணுமே தெரியலங்கிறாங்க. ஆமா, என்னுடைய நண்பர்கள் எல்லாம் தோழர்கள் எல்லாம் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு ஒண்ணுமே தெரியல போடா, எதுக்குமே லாய்க்கு இல்லை.
கவலைப்படாதே. அறிவில், ஞானத்தில், தேக ஆரோக்கியத்தில் எல்லாவற்றிலும் நீ சிறந்து விளங்குவாய். மூவர் பாடிய தேவாரங்கள் அனைத்தையும் தொகுக்கும் பெரும் பணி உம்மை வந்து சேரும் நம்பி.
ஆ,
இதோ உமக்கு வரம் அளிக்கின்றேன்.
பிள்ளையாரப்பா,
என் மீது நீ திருமுறை பாடுவாயாக.
பிள்ளையார்
ஆண்டு காலமாக காலம் காலமாக உனக்கு பூஜை புனஸ்காரம் செய்தேனே, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்காமல் போய்விட்டதே அப்பா.
நம்பி, என் மீது தேவாரம் பாடுவாயாக.
எனக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. இனியதன் சுருகுமை உளமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடுவாய் வலமுறை இறையே பணிவினர் பயில் வலி வலமுறை இறையே இறையே.
பிள்ளையாரப்பா, பொல்லா பிள்ளையாரே வணங்குகின்றேன். பொல்லா பிள்ளையாரப்பா வணங்குகின்றேன் அப்பா.
நலம் உண்டாகட்டும் நம்பி.
எனக்கு ஞானத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் இப்படி என்னை திருமுறை பாட வைத்திருக்கின்றாயே தேவாரங்கள். பிற்காலத்தில் அந்த திருமுறை அவர் எப்படி மீட்டெடுக்கின்றார் என்பதை இப்பொழுது பார்க்க போகின்றோம். தஞ்சையிலே மன்னர் ராஜராஜ சோழன் அந்த அரண்மனையில் என்ன நடக்கின்றது என்பதை காணலாம்.